ஞாயிற்றுக்கிழமை காலை மூர்த்தி அவளை அழைத்து வந்தான். சம்பிரதாய அறிமுகம் இல்லாமல், ராமு, இவ பேரு சத்யா, மாதம் பூரா இவ உன் கூட இருக்க போறா. அவன் அழைத்து வந்த பெண்ணுக்கு பத்தொன்பது வயசு இருக்கும். கலைந்த தலை, தீவிரமான தோற்றம், சகல சொத்துக்களும் முதுகுச் சுமையில் அடங்கி இருந்தது. அவனை பார்த்து சிரிக்கவும் இல்லை, முறைக்கவும் இல்லை. நின்று கொண்டிருக்கும் போதே புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். சத்யா, இதுதான் ராமு, நான் சொன்னனே, இங்கதான் இருக்க போற என்றான். எனக்கு இதுல ஏதாவது உரிமை இருக்கா என்ன? என்ன எனக்கா எங்க காட்டியோ அங்க போறேன் என்றாள் அந்த பெண். மூர்த்தி என்னை சற்று தர்ம சங்கடமாக பார்த்தான். அவ ஒரு மாதிரி என்றான். மூர்த்தியை தனியாக அழைத்து, மூர்த்தி, நீ செய்யற காரியம் உனக்கே நல்லா இருக்கா? நீ தானே சொன்ன உன் மனைவி பிரசவத்துக்கு போயிருக்கா, சில மாதங்களுக்கு யாரும் இருக்க மாட்டான்னு, கம்பெனிக்காக யாரையாவது அனுப்புன்னு. அதுக்காக இந்த மாதிரி ஒரு சிடுமூஞ்சி பொண்ணையா சொன்னேன்? ஏன் இவளுக்கு என்ன? என்ன மூர்த்தி, அவளை பார்த்தா ஒரு மாதிரி இல்ல? மூர்த்தி என்னை நிதானமாக பார்த்து, ராமு, நீ நீ எப்படி முடிவெடுக்க முடியும்? அவளோட ஒரு வார்த்தை பேசியிருக்கியா இது வரைக்கும்? பேசி பாரு. தோற்றத்தை பார்த்தாலே தெரியலையா? என்ன தெரியுது? ஒரு மாதிரின்னு. ஒரு மாதிரினா என்ன புரியல? நான் வேணா சொல்லித்தரேன், சுத்தமா குளிக்கும்படி. ராமு, நான் ஒரு இக்கட்டில் இருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் படி இவளை என் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எனக்கு இப்ப இக்கட்டான நிலைமை. என் மாமனார் பரிவாரத்தோட கண் ஆபரேஷனுக்கு வந்திருக்கிறாரு. அதனால வீட்டுல இடம் இல்லை. அரசாங்கத்துக்கு இவளை சேர்த்துக்கிறதா ஒப்புத்துக்கிட்டேன். அதனால நீ இவளை ஒரு மாதம் சகிச்சுக்கிட்டா போதும். எப்ப பார்த்தாலும் புக்கு படிப்பாளாம். இவளால தொந்தரவு எதுவும் இருக்காது. அவளை இங்கிருந்து பார்த்தேன், நின்னுட்டே புத்தகம் படிச்சுட்டு இருந்தா. இவ யாரு? ஏதோ அரசாங்க ஆராய்ச்சிக்கு முக்கியமா தேவைப்படுறா. முக்கியமான அப்சர்வேஷனுக்கு முந்தி ஓரியன்டேஷனுக்கு அனுப்ப போறாங்களாம். கொஞ்சம் பேச்சு கொடுத்து பாரு, நல்ல புத்திசாலிதான். என்ன கொஞ்சம் பேச்சு கம்மி, அவ்வளவுதான். சாப்பாடெல்லாம் வெளியே போய் சாப்பிட்டுப்பா, மாடி சாவி கொடு போதும். அப்புறம் இவளால எந்த தொந்தரவும் இருக்காது. சோப்புக்கே செலவாகும் போல இருக்கே. நாமெல்லாம் எத்தனை சுத்தமான பிரஜைங்க. எல்லாம் சரியா போயிடும் ராமு. தயவு செய்து என்னை இந்த இக்கட்ல இருந்து காப்பாத்துன. உனக்கு பிரதியுதவி தேவையில்லை, நண்பர்களுக்குள்ள என்ன என்றேன். மூர்த்தி போனதும் அவளை அழைத்து மாடி ரூமை காட்டினேன். அவள் உள்ளே நுழைந்து படுக்கையில் படுத்துக்கொண்டு படிப்பதை தொடர்ந்தாள். கையில் ஒரு குடை வைத்திருந்தாள். இந்த ஊர்ல மழையே கிடையாது, கொடை எதுக்கு? சாப்பிட ஏதாவது இருக்குமா என்றாள். எங்க சாப்பாடு உனக்கு பிடிக்குமா என்றேன் சாமர்த்தியமாக. வேற வழி என்றாள் சத்தமாக. நான் அறையை விட்டு விலக காத்திருந்தாள். மூர்த்தி சொன்னது போல் அவளால் எந்த தொந்தரவும் இல்லை. மாடியில் இருக்கிறாளா என்று சின்ன சப்தம் கூட வரவில்லை. ஒரு முறை மாடிக்கு போய் பார்த்தபோது மிக மிக நிசப்தமாக இருந்தது. இவள் என்ன இப்படியா தூங்குவாள் என்று கதவை தட்டி பார்த்தேன். பதிலே இல்லை.
நீண்ட நேரம் தட்டின பிற்பாடு எனக்கு அவள் தூங்கிய விதம் வினோதமாக இருந்தது. ஒரு சலனமும் இல்லாமல் இப்படியா செத்த பிணம் போல? இல்லை, ஏதாவது மருந்தின் விளைவா? யார் இந்த அந்நியள்? காலை அவள் இறங்கி வந்தபோது புன்னகைக்கவில்லை. செய்தித்தாளை அவளிடம் கொடுத்தேன். அவள் அதை படிக்கவில்லை. அதனால் தன் காலணிகளை சுத்தம் செய்து கொண்டாள். உங்க செய்திகள்ல இஷ்டம் இல்லை என்றாள். உங்க செய்தி? பின்ன என் செய்தித்தாள் வேணும் என்று கேட்டேன். எதுவும் வேண்டாம் எனக்கு என்றாள். என்ன சாப்பிட்ற என்றேன். நான் இனிமே சாப்பிட போறதில்ல, கேன்டீன்ல எனக்கு ஏத்த உணவு தரதா சொல்லியிருக்காங்க, கிடைக்கும் என்றாள். ஏன் தன் உணவு பழக்கத்தை என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா? காலை மேஜை மேல் போட்டுக்கொண்டு புத்தகம் படித்தாள். கெடலஷர் பாக் சென்ற நூற்றாண்டு புத்தகமா என்றேன். கவனிக்காமல் நிதானமாக படித்தாள். உன் சொந்த ஊர் எது சத்யா என்றேன். இந்த ஊர் இல்ல, வேத்து கிரகமா என்றேன். அவள் என்னை நிமிர்ந்து பார்த்து அந்தரங்கமான கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்றாள். அவள் செய்யும் காரியங்கள் எல்லாம் ஒருவாறு நம்மிடமிருந்து வித்தியாசப்பட்டது போல இருந்தது. பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாமே நிச்சயம் இவள் நம்மவள் இல்லை என்ற சந்தேகத்தை விதைத்தது என்னுள். படிக்கும் புத்தகங்கள் நம்மிலிருந்து வேறுபட்டவை. பேச்சுவார்த்தைகளில் விடை, இருக்க, பயன்பாடு, துல்லியம் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாள். யார் இவள்? எப்படி அதை தீர்மானமாக கண்டுபிடிப்பது? பிடி கொடுத்தே பேச மாட்டேன் என்கிறாளே. என் ஆர்வம் அதிகரித்தது. கை கால்களை முழுவதும் மறைத்து ஏன் உடை அணிகிறாள்? பேசும் போதெல்லாம் தலையையும் புஜங்களையும் ஏன் இவ்வாறு ஆட்டி ஆட்டி பேசுகிறாள்? யார் இவள்? கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்கிற ஜுரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வமாக அப்புறம் வெறியாக மாறிற்று. என் ஆட்சி என் ஆராய்ச்சியை துற துவங்கிவிட்டேன். முதலில் அவளை ஆடை இல்லாமல் பார்க்க விழைந்தேன். இதில் என்னை செலுத்தியது ஒரு விதமான விஞ்ஞான ஆர்வமை தவிர வேறு எந்த விபரீத இச்சையும் இல்லை என்பதை இப்போதே சொல்லிவிடுகிறேன். அவளுடைய உள் அங்கங்கள் நம் அங்கங்கள் போல் இருக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ளவே இந்த எத்தனம். அவள் இரவு ஏழு மணிக்கு அப்புறம் நான் அலுவலகத்திலிருந்து வருவதற்குள் குளிக்கிறாள் என்பதை அறிந்தேன். ஒரு முறை குளியல் அறையை ஒட்டி இருக்கும் அறையில் என் மனைவி பழைய துணிகளை எல்லாம் கண்டாமுண்டா சாமான்களை எல்லாம் அடுக்கியிருந்தாள். சாதாரண நாட்களில் நான் அந்த அறைக்குள் போனதே இல்லை. அந்த அறைக்கும் குளிக்கும் அறைக்கும் கதவு இருப்பது தெரியும். அன்றைக்கு அரை நாள் விடுமுறை எனக்கு. அதனால் சீக்கிரமே கிளம்பிவிட்டேன். மாடியில் அவள் பாடிக்கொண்டே குளிக்கும் சத்தம் கேட்டது. தண்ணீரை திறந்துவிட்டு சோவென்று சீரான இரைச்சல் கேட்டது. மெல்ல மிக மெல்ல அந்த அடுத்த அறைக்குள் நுழைந்து சன்னமாக ஒரு இன்ச் அந்த கதவை திறந்து உள்ளே பார்த்தேன். அவளை மெலிய நீராவி புகை மறைத்திருந்தது. அவ்வப்போது அவள் உடலின் வேறு வேறு பாகங்கள் ஆவி திரையின் கோடி காட்டியது. இங்கே ஒரு புஜம், அங்கே ஒரு முழங்கால், அழுந்திய வயிறு, மார்பு, எனக்கு அனைத்தும் ஆச்சரியம் அளித்தது. அவள் பாகங்கள் எதுவும் நம்மை போல் இல்லை. எனக்கு வியர்த்து விட்டது. இவள் நம்மவள் இல்லை, வேற்று கிரகத்து பிரஜை என்பது திட்டவட்டமாக தெரிந்துவிட்டது. சற்று நேரத்தில் குளித்து முடித்து தன் உடைகளை மேலே போர்த்தி கொண்டிருந்தாள். சட்டென்று சற்றும் எதிர்பாராமல் அந்த கதவருகே வந்து சரேல் என்று திறந்து, எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு என் உள்ளுக்குள் தெரிந்து விட்டது, உணர்வு சொல்லிவிட்டது. உனக்கு வெட்கமாகவில்லையா? ஒரு பெண் குளிப்பதை மறைந்திருந்து பார்ப்பது எத்தனை கேவலம். இந்த முறை உன்னை மன்னித்தேன், இனிமேல் இந்த மாதிரி வேலை வச்சுக்க வேணாம். அடுத்த முறை இந்த மாதிரி நடந்தா உன் மேற்பார்வை அதிகாரிக்கு சொல்ல வேண்டியிருக்கும் என்றாள். எனக்கு அவமானமாக இருந்தது. இனி இவ்வாறு நடக்காது என்று சொல்லிவிட்டு வந்தேன். ஆனால் என் ஆர்வம் தணியவில்லை. கேவலம் இந்த பெண் வேற்று கிரகத்து பெண் என்பது எனக்கு முழுதும் தெரிஞ்சுதா? இவட்ட நாம ஏமாறுறதா என்று என் நண்பன் தனியிடம் சொன்னேன். எப்படி சொல்ற அவ வேற்று கிரகத்து பொண்ணுன்னு? தணிகை எதிலும் சந்தேகம். குளிக்கும்போது பார்த்துட்டேன் தனி, அங்கங்கள்லாம் நம்ம மாதிரியே இல்லை, அதனால வேத்து கிரகம்னு சொல்ல முடியாது. நம்மள எத்தனையோ வகை, பின்ன எப்படி சொல்ல முடியுங்கிற? ஒரே ஒரு வழி, ரத்த பரிசோதனை. அவளை கத்தியால கீறி பார்க்கறதான். ரத்தம் வருதா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். தணிகை தன் அலமாரிக்கு சென்று பளபளப்பான சிறிய கத்தி ஒன்றை எடுத்து அதை அவள் முதுகில் அல்லது முழங்காலில் கழுத்தில் கீறாத எந்த இடத்துலயாவது கீறிப்பாரு. அதிகம் இருக்காது, அதன் கூர்மை அப்படிப்பட்டது. ரொம்ப மெலுசாதான் சருமங்கள் கீறும். நம்ம சர்ஜன்கள் பயன்படுத்துறோம் லேசர் விளிம்பு கத்தி இது. அவன் அந்த அருமையான கத்தியை ஒரு சின்ன உரைக்குள் போட்டு கொடுத்தான். அதை வாங்கி கொள்ள தயங்கினேன். பயமா இருக்கு. ஒன்னும் செஞ்சு பாரு, அவள் நெஞ்சில கை வச்சு பாரு, ஏதாவது அடிச்சுக்குதான்னு. கிளாக் ஏதாவது இருக்கான்னு பார்த்துடு. அதை விட கீறி பார்த்துடுறதான் உத்தமம். ரத்தம் உத்தரவாதமா காட்டி கொடுத்துரும். அவள் பயத்தில் சத்தம் போட்டு அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்தா கொடுப்பாளா? ஆமா, சண்டைக்காரி, குளிக்கும் போதே பார்த்ததுக்கு ரொம்ப ரகலை பண்ணா. ஆர்வம் இருப்பவர்களுக்கு தைரியம் வேண்டும். எப்படியாவது ஏதாவது விபத்து போல கூட ஏற்பாடு செய்து கீறி பார்த்து விடலாம். இல்ல தூங்கும்போது கீறி பார்க்கலாம். இல்ல என்னை அழைச்சா நான் உத்தமமான காரியத்தை முடிக்கிறேன், நீ புடிச்சுக்கோ, நான் கீறுறேன். பெண்தானே? இல்ல தணிக, முதல்ல நீ அவள்கிட்ட பேசிப்பாரு, அதுக்கப்புறம் இந்த கீறல் சமாச்சாரம்லாம் வச்சுக்கலாம் என்றேன். தணிகை சிரித்தான். சரி என்றான். பத்தாம் தேதி தணிகை வீட்டுக்கு வந்தான். பெட்டியில் நியூஸ் போட்டு பார்த்தான். மற்றொரு கப்பல் நிறைய முன்னூறு பேர் அகதிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் ராக்கெட் தளத்தில் வந்து இறங்கும் காட்சியையும் மேயர் அவர்களை வரவேற்பதையும் காட்டினார்கள். இந்த கதியில இவங்க ஜனத்தொகை அதிகரிச்சிடும் போல இருக்கே என்றான். கட்டுப்பாடாத்தான் பண்றாங்க, வீட்டு வேலைக்கு தேவைப்படுறாங்களே என்றேன். அப்போது அந்த பெண் சத்யா உள்ளே வந்தாள். சத்யா, ஒரு நிமிஷம், இது தணிகை, என் நண்பன்.
சத்யா அவனை உணர்ச்சி இல்லாமல் பார்த்து ஹலோ என்றாள். மாடிக்கு புறப்பட்டாள். உன்னோட பேச வந்திருக்கான். மன்னிக்கவும், நான் பேசுற நிலையில இல்லை. என்னோட வினோதர்களோட நான் பேச மாட்டேன். எனக்கு கோபம் வந்து தணிகையை பார்த்தபோது அவன் என்னை சைகையால் நிறுத்தினான். சத்யா, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா என்றான். அவள் கண்கள் சற்று விரிந்தன. என்ன உதவி? இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு? இங்கிருந்து தப்பிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீ அரசாங்க ஒற்றன். அவள் அலட்சியமாக புறப்பட தணிகை அவள் கையை பிடித்தான். விடு என் கையை என்றாள். அவள் முகம் வெளிரியது. உனக்குள்ள என்ன ரத்தம் இருக்குன்னு பார்த்தே ஆகணும். நீ மனுஷியா மிஷினா? உனக்கு ஓடுறது என்ன உள்ளுக்குள்ள? ரத்தமா இல்ல வேற ஏதாவது சிலிக்கான் திரவமா? பார்த்தே ஆகணும். ராமு, எடு கத்திய. விடு, வலிக்குது. இந்த வலி என்கிறது செயற்கை வலியா இயற்கை வலியான்னு தெரியணும். பிளீஸ் விடு என்று அவள் கண்களில் கண்ணீர் தெரிந்தது. இந்த கண்ணீர் சிந்தட்டிக்கா இல்ல இயற்கையா? கத்தி வெளிச்சத்தில் ஒரு செகண்டுக்கு மின்னல் அடித்து அவள் மென்மையான கன்னத்தில் பிரதிபலித்தது. வேணாம் வேணாம், எனக்கு கொல்லாத. கொல்லல, ஒரு சின்ன வெட்டு, ஒரு சொட்டு ரத்த பரிசோதனை. உன் ரத்தம் என்ன நிறம்? சிவப்பா அல்லது எங்க நேரா நோரா கிரகத்து பிரஜைகள் போல மஞ்சளா? அவ்வளவுதான் தெரியணும். அவள் அலறினாள். வேண்டா வேண்டா சொல்றேன், நான் பூமியை சேர்ந்தவள், மனுஷி, என் ரத்த நிறம் சிவப்பு, அடிமை கப்பல்ல வந்தவ என்றாள். அதற்குள் லேசாக காயம் பட்டு அவள் கன்னத்தில் ஒரு இரத்த முத்து புறப்பட்டது சிவப்பாக.